வணக்கம். முதல்ல STR என்று அழைக்கப்படுகிற Simbu அவர்களுக்கு மனமார்ந்த பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். இந்த பிறந்தநாளையொட்டி அவர் அறிவிச்சிருக்கிற அறிவிப்பு தான் STR fifty. ஐம்பதாவது படத்தை தொடுகிறார் Silambarasan. சிலம்பரசனுடைய இந்த ஐம்பதாவது படத்தை இயக்குகிறார் Desingh Periyasamy. ஏற்கனவே ஒரு ஒன்றரை வருடங்களுக்கு முன்னாடியே ராஜ்கமல் பிலிம்ஸ் இன்டர்நேஷனல் மூலமாக கமல்ஹாசன் அவர்கள் தயாரிக்க Simbu நடிக்க Desingh Periyasamy இயக்குவதாக இருந்த அந்த படம் அப்ப அப்படியே வந்துகிட்டே இருந்தது. கொஞ்சம் படப்பிடிப்பு தொடங்குவதற்கு காலதாமதம் ஆணுச்சு. அதற்கு பிறகு அப்படியே தக்லைஃப்க்கு அந்த படத்துல Simbu வை நடிக்க அப்படியே கமல் கூப்பிட்டுக்கிட்டாரு. இந்த நிலையில இந்த படத்தினுடைய தயாரிப்பு இப்ப வேற ஒரு கைக்கு மாறி இருக்கு. இந்த பிறந்த நாளையொட்டி அவர் அறிவிச்சிருக்காரு Silambarasan. இந்த படம் வந்து Desingh Periyasamy வந்து கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால் அப்படிங்கிற ஒரு படத்திலேயே நம்ம மொத்த பேருடைய கவனத்தையும் ஈர்த்தவர் தான் அப்படிங்கிறது நமக்கெல்லாம் தெரியும். Desingh Periyasamy இந்த கதையை கமல் சார்கிட்ட சொல்ல ஒரு தயாரிப்பாளராக, ஒரு இத்தனை வருட நீண்ட அனுபவம் கொண்டவராக கமல் இந்த கதையை ரொம்ப வியந்து பாராட்டினாரு. அது மட்டும் இல்லாம Silambarasan இந்த கதைக்கு ரொம்ப பொருத்தமா இருக்கும் அப்படின்னு சொல்லி சிலம்பரசனுடைய கால்ஷீட்டையும் வாங்கியிருந்தாரு. அந்த கமல் Silambarasan Desingh பெரியசாமிங்கிற கூட்டணி இப்ப இல்லைன்னாலும் கூட இந்த கதை இப்ப எதிர்பார்ப்பை கிளப்புகிற கதையாக திரைவட்ட திரைவட்டாரத்துல பேசப்படுது. Silambarasan நடிக்கிற இந்த படம் Desingh Periyasamy இயக்குகிற படம் ஐம்பதாவது படமாக வந்திருக்கு. அப்போ அறிவிச்சப்ப நாற்பத்தி எட்டாவது படமாக இது இருந்தது. இப்ப ஐம்பதாவது படமாக அறிவிக்கப்பட்டிருக்கு. எப்படியும் அதாவது தனுஷ் Yuvan Shankar Raja செல்வராகவன் அப்படின்னா அது ஒரு அட்டகாசமான கூட்டணி அப்படின்னு இருக்கும். அதே போல தனுஷ் Yuvan Shankar Raja அப்படின்னாக்க ஒரு அட்டகாசமான கூட்டணியா இருக்கும். நீண்ட இடைவெளிக்கு பிறகு Simbu Yuvan Shankar Raja அப்படிங்கிற ஒரு கூட்டணியில Desingh Periyasamy அவர்களுடைய டைரக்ஷன்ல வரப்போறது தான் இந்த ஐம்பதாவது படம். இந்த ஐம்பதாவது படம் இப்பவே எதிர்பார்ப்பை கிளப்புகிற வகையில கிட்டத்தட்ட Simbu வந்து ஒரு இன்னும் ஒரு பெரிய ஒரு பாய்ச்சலுக்கு தயாராகிறதா தான் இந்த படம் பார்க்கப்படுது. பிறந்த நாளையொட்டி வந்திருக்கிற இந்த அறிவிப்பு Simbu ரசிகர்களுக்கு ஏக சந்தோஷத்தை கொடுத்திருக்கு. வலைதளங்கள்ல அவங்க இந்த படத்தினுடைய போஸ்டரை அதை வெளியிட்டு அந்த அறிவிப்பை வெளியிட்டு பாராட்டிட்டு இருக்கிறாங்க. Simbu சின்ன பையனா நிற்கிறதும் கூட ரொம்ப கவனம் இருக்கிற விஷயமா இருக்கு. ஏன்னா நமக்கெல்லாம் கமலஹாசன் எப்படி மாஸ்டரா இருந்து நமக்கு அறிமுகமானாரோ அதே போல சின்ன வயசுல இருந்தே Cinema துறையில இருந்து படிப்படியாக நடிக்க தொடங்கி ஹீரோவாக, பாடகராக, இசையமைப்பாளராகன்னு அவர் ஒரு பன்முக திறமை கொண்டவர் தான் டி ராஜேந்தரை போலவே. அப்பேற்பட்டவர் இன்னைக்கு ஐம்பதாவது படத்தை நெருங்குகிறார். கமல் ரஜினி அப்படின்னு சொல்றது போல Simbu தனுஷ் அப்படின்னு சொல்லப்பட்ட காலம் ஒன்று உண்டு. அதே போல தனுஷ் அவர்கள் கடந்த வருடத்துல ஐம்பதாவது படத்தை தொட்டிருந்தாரு. இப்ப Simbu அவர்கள் ஐம்பதாவது படத்தை இந்த வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல தொடுகிறார் அப்படிங்கிறதும் கூட ஒரு சந்தோஷமான ஒரு ஆரோக்கியமான விஷயமா தான் பார்க்கணும். சிலம்பரசனுக்கு நம்மளுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். தலைவா, இந்த வருஷமாவது கல்யாணத்தை பண்ணுங்க பாஸ். வணக்கம்.